சொல்றதுன்னு எனக்கு தெரியல. மணமகனுக்கு சில விஷயங்கள், அதே போல யார் திருமணம் ஆகாம இருக்காங்களோ அவங்களுக்கு சேர்த்து ஒரு சுருக்கமாக சில விஷயங்கள் சொல்லி முடிச்சுக்கிறேன். நாம் எத்தனையோ திருமணங்களில் கலந்து கொள்கிறோம், விருந்துகளில் கலந்துக்கிறோம். திருமணம் ஏன் செய்கிறோம் நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? நிக்காஹ் ஏன் செய்கிறோம்? வேற யாருக்குமே அல்லாஹ் கொடுக்கல, எந்த படைப்புக்கும் அல்லாஹ் கொடுக்காம மனுஷனுக்கு மட்டும் கொடுத்துருக்கான். ஏன் செய்கிறோம் நமக்கு தெரியுமா? ஐந்து காரணங்களுக்காக நிக்காஹ் செய்கிறோம். மாப்பிள்ளை கேளுங்க, ஐந்து காரணங்களுக்காக நிக்காஹ் செய்யணும். ஒண்ணு, அல்லாஹ்வுடைய உத்தரவு, அல்லாஹ் சொல்லியிருக்கான், ஃபன்கிஹு மா தாப லக்கும், நீங்க கல்யாணம் பண்ணுங்க. ரெண்டாவது காரணம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன் நிக்காஹு மின் சுன்னதி, திருமணம் என்னுடைய வழிமுறை. மூன்றாவது காரணம், ஏன் நம்ம திருமணம் பண்றோம்னு சொன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருப்பதற்காக. உலகத்திலேயே மற்றவங்களுடைய உதவியுடன் வாழக்கூடிய படைப்பினங்கள் யாருன்னா மனுஷன் மட்டும்தான். பிறக்கிறதுக்கும் ஆள் வேணும், இந்த உலகத்தை விட்டு போகும்போது கூட தனியா போக முடியாது, வெளியே வர்றதுக்கும் ஆள் வேணும், உள்ளார போறதுக்கும் ஆள் வேணும். துணை இல்லாமல் வாழ முடியாது, உதவி இல்லாமல் வாழ முடியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக வாழ்வதற்காக வேண்டி திருமணம். நான்காவது காரணம், கண்ணியமாக வாழ்வதற்காக வேண்டி திருமணம் செய்கிறோம். கண்ணியம் அங்க நின்றாரு, அந்த பொண்ணுகிட்ட பேசினாரு, இந்த பொண்ணுகிட்ட பேசினார், மரியாதையாக கண்ணியமாக வாழ்வதற்காக வேண்டி. மனைவியுடன் ஒருத்தர் போறாருன்னு சொன்னா மனைவி குடும்பத்தார்களும் சந்தோஷப்படுவாங்க, மாப்பிள்ளையுடைய குடும்பத்தாரும் சந்தோஷப்படுவாங்க, அல்லாஹும் சந்தோஷப்படுவான். இருக்கா இல்லையா? நான்கு காரணம். ஐந்தாவது காரணம், குழந்தைகளை பெற்றெடுத்துக் கொள்வதற்கு, சந்ததிகளை உருவாக்குவதற்காக திருமணம் செய்யும். அஞ்சு விஷயம் இருக்கா? சரி, நம்முடைய பொறுப்பு என்ன? நம்முடைய பொறுப்பு இதனால் அல்லாஹ் நமக்கு என்ன லாபம் தருவான்? திருமணம் செஞ்சா ஏதாவது பிரயோஜனம் இருக்கணுமா இல்லையா? அதுல முதல் காரணம் அல்லாஹ் சொல்றான், திருமணம் செய்வதற்காக செய்வதன் காரணமாக லித்தஸ்குனு இலைஹா, மனசுல அமைதி உண்டாகும். மனசு பதறிக்கிட்டே இருக்கும், எதை பார்த்தாலும் அதை பார்த்தா அழகா தெரியும், அந்த பொண்ணை பார்த்தா அழகா தெரியும், இந்த பொண்ணை பார்த்தா அழகா தெரியும். திருமணம் முடிஞ்சிச்சுன்னு சொன்னா மனைவி தான் அழகாக தெரிவாள். ரெண்டாவது காரணம், ரெண்டாவது பிரயோஜனம் என்னன்னு சொன்னா பிரியம் உண்டாகும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரியம், எவ்வளவு பிரியம் உண்டாகும்? அந்த மாதிரி பிரியம் உலகத்துல எங்கேயுமே உண்டாகாது. இப்ப மாப்பிள்ளை கல்யாணம் முடிச்சு போறோம்னா பால் கொடுப்பான், அந்த பாலை குடிச்சிட்டு அந்த எச்சி பாலை கொடுத்தாருன்னா அந்த பொண்ணு வாங்கி குடிக்கும். இதுக்கு முன்னாடி குடிச்சது இல்லை, பார்த்தது இல்லை, குடிக்கவே குடி. மற்றவங்க எச்சி பிடிக்குமா? பிடிக்காது. ஆனா சந்தோஷமாக குடிப்பாங்க. ஒருத்தருடைய ஒருத்தர் எச்சியை சந்தோஷமாக குடிப்பாங்க. ஏன்னு சொன்னா இது அல்லாஹ் கொடுத்த நியாமத். வஜஅல பைனக்கும் மவத்தா. இருக்கா இல்லையா? ஒரு ஆள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்தாங்க, நான் முடிச்சிருவேன், சீக்கிரம் முடிச்சிருவேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்தாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தண்ணி குடிச்சிட்டு இருந்தாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷா எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுன்னா. குடிச்சிட்டு இருந்த அந்த பாத்திரத்தை திருப்பி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொடுத்துட்டான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட, இந்த பாத்திரத்துல நீ எங்க வாயை வச்சு குடிச்சேன்னு கேட்டான். எங்க வாயை வச்சு குடிச்சேன்னு கேட்டான். நாயகம் ச-, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, இங்கே வாயை வச்சு குடித்தேன். அது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எங்கே வாய் வைத்து குடித்தார்களோ அதே இடத்தில் வாய் வைத்து குடித்தார்கள்.
இருக்கா இல்லையா? அது முஹப்பத். மூணாவது காரணம் என்னன்னு சொன்னா ரஹம், இரக்கம். ஒருத்தர் ஒருத்தர் இன்னொருவர் மீது இறக்கப்படுறது இருக்கே, கணவன் மனைவி மீது இறக்கப்படுவது போல், மனைவி கணவன் மீது இறக்கப்படுவது போல் உலகத்துல வேறு எங்கேயுமே நடக்காது. அதனாலதான் நான் பல இடங்கள்ல நான் சொல்லியிருக்கேன். அதனால நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன், நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய கஷ்டங்களை யார்ட்டையும் சொல்லாதீங்க, அல்லாஹ்ட்ட சொல்லுங்க. இருக்கா இல்லையா? ஆக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு ஏற்படணும்னு சொன்னா நாம் அல்லாஹ் ரசூலுக்கு பயந்து அல்லாஹ் நமக்கு வழிகாட்டிய முறைப்படி வாழ்ந்தோம்னு சொன்னா அல்லாஹ் தபாரக் வ தஆலா நம் அனைவரையும் சந்தோஷமாக வைப்பான். இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த மணமகனையும் மணமகளையும் அல்லாஹ் இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறாங்க ரெண்டு குடும்பத்தாரும், அதே போன்று கடைசி வரைக்கும் சந்தோஷமாக இருந்து இவர்கள் மூலமாக பெறக்கூடிய குழந்தைகளை முழு உலகத்திற்கும் பிரயோஜனம் தரக்கூடிய குழந்தைகளாக அல்லாஹ் ஆக்குவானாக. வாக்குறுதாவான.